அனைவருக்கும் வணக்கம். சித்தா மெடிக்கல் பேஜுக்கு உங்களை வரவேற்கின்றேன். மங்குவை குணமாக்கக்கூடிய ஒரு எளிமையான சித்த மருத்துவம், அதாவது முல்தானி மட்டி சூரணத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நிறைய, அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்கள் பெண்கள் இருபாலர்களுக்கும் முகத்தில் கருமையான புள்ளிகள் மற்றும் கருமையான நிறமானது தோன்றும். இதை நாம் mangu என்று அழைக்கிறோம். இதற்கு இந்த முல்தானி மட்டி சூரணமானது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த முல்தானி மட்டி சூரணம் இதற்கு மட்டும் நாம் பயன்படுத்தாமல் முகப்பரு வராமல் பாதுகாத்து கொள்ளவும், முகப்பருவிற்கு அதை நாம் பயன்படுத்தினால் முகப்பரு குணமாகும். மேலும் முகத்தில் எண்ணெய் வடியக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும் இந்த முல்தானி மட்டி சூரணத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது இதற்கு தேவையான பொருட்களை நாம் பார்க்கலாம். முல்தானி மட்டி, ஆவாரம்பூ, ரோஜா இதழ்கள், உலர்ந்த ரோஜா இதழ், இந்த மூன்று சரக்குகளையும் நாம் சம அளவில் எடுத்து பொடி செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூணு சரக்கையும் நம்ம மிக்சியிலேயே சாதாரணமாக நம்ம பொடி பண்ணிக்க முடியும். அப்படி பொடி பண்ணி நாம் எடுத்துக்கணும். இந்த பொடியை நாம் பன்னீர் அல்லது மோரில் கலந்து முகத்தில் தடவி குறைந்த பட்சம் ஒரு 10 நிமிடம், அதிக நேரம் ஒரு அரை மணி நேரம் அளவிற்கு வைத்திருந்து பிறகு நாம் கழுவி வரும் பொழுது இந்த முகத்தில் இருக்கக்கூடிய கருமையான புள்ளிகள் மற்றும் கருமையான நிறமானது படிப்படியாக மறைந்து முழு குணத்தை கொடுக்கும். அதாவது ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய மங்குவுக்கு இதை சிறந்த சூரணமாக நம்ம பயன்படுத்த முடியும். நல்ல குணத்தையும் கொடுக்கும். இதே எனக்கு அதிக வருடமாக மங்கு இருக்கிறது என்று சொல்பவர்கள் அதற்கு இதை 3 மாதங்களுக்கு தொடர்ந்து இந்த சூரணத்தை பயன்படுத்தி பலன் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் உள்ளுக்கு மருந்து சாப்பிட வேண்டும். இந்த மங்குவிற்கு உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்தை அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு அதை நான் சொல்கின்றேன். இப்பொழுது இந்த பிரச்சனை இருப்பவர்கள் இதை பயன்படுத்தி நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது PV Vetrivel Karthikeyan. நன்றி, வணக்கம்.